எசேக்கியேல் 20ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம். அப்பொழுது நான், ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இவன் உவமைகளை அல்லவா சொல்லுகிறான் என்று அவர்கள் என்னை குறித்து சொல்லுகிறார்கள். எசேக்கியேல் 20 அதிகாரத்துல எவ்வளவோ தீர்க்க தரிசனங்களை சொன்னான். ஜனங்க என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? இப்ப அவன் பேசுறது புரியவே இல்லைப்பான்ட்டாங்க. நம்ம ஊர்ல ரொம்ப அறிவாளியான ஒரு நடிகர் இருக்கார். உண்மையிலே அவன் அறிவாளி தான். இப்போ 70 வயசு தாண்டிடுச்சு. இப்போ போய் அமெரிக்காவில் போய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI போய் படிச்சுட்டு வந்திருக்கிறார். பெரிய அறிவாளி, பல மொழிகள் தெரியும், 7 மொழிகளும் என்னமோ அவருக்கு தெரியும். இசை தெரியும், பாட்டு தெரியும், எல்லா தொழில்நுட்பங்களும் தெரியும், தொழில்நுட்பங்கள், இலக்கியம் தெரியும், கவிதை எழுதுவார், கதை எழுதுவார், பெரிய அறிவாளி, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவரும் கூட, பேச்சாளர், எழுத்தாளர் எல்லாம் சொல்லலாம். ஆனா அவரை பத்தி ஒரு பெரிய விமர்சனம், அவர் பேசுறது யாருக்குமே புரிய மாட்டேங்குது, அவர் எடுக்கிற படம் கூட பலருக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி கூட ஒரு விமர்சனம் இருக்கு. எசேக்கியேலை பத்தி என்ன சொல்லிட்டாங்க? இவன் உவமைகளை அல்லவா சொல்லுகிறான், இவன் பேசுறது புரியலன்ட்டாங்க. 20 அதிகாரம் தரிசனங்களை கண்டு கண்டு விளக்கி விளக்கி சொல்லியிருக்கிறான். ஆண்டவருடைய மகிமைய எசேக்கியேலை போல விளக்கணவன் எவனுமே கிடையாது. ஆண்டவருடைய மகிமை எப்படி இருக்கு, என்ன நிறத்துல இருக்கு, எது மாதிரி இருக்கு, ஆவியானவருடைய ரூபத்தை புதிய ஏற்பாட்டில் கூட யாரும் ஆவியானவருடைய ரூபத்தை விளக்கலை. எசேக்கியேல் தான் ஆவியானவருடைய ரூபம் எப்படி இருக்கு, அவருக்கு இடுப்பு மாதிரி ஒரு சாயல் இருக்கு, கை மாதிரி ஒரு சாயல் இருக்கு என்று, இடுப்புக்கு கீழே அக்னி மாதிரி அது தோன்றுகிறது, இடுப்புக்கு மேல அது ஒரு விலையேற பெற்ற ஜொலிக்கின்ற ஒரு உலோகம் போல தோன்றுகிறது என்றெல்லாம் அவ்வளவு விளக்கமா சொல்லியிருக்கிறான். இவனை மாதிரி விளக்கணவே ஆண்டவருடைய மகிமை எவனும் கிடையாது. ஆனா ஜனங்க ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, இவன் சொல்றது, எசேக்கியேல் சொல்றது ஒண்ணுமே புரியலப்பா, நல்லா தானே இருக்கு, ஆனா ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டாங்க. சில நேரங்கள்ல ஆண்டவர் புரியாத மாதிரியும் பேசுறாரு என்பது உண்மைதான். தீர்க்க தரிசனங்கள் எந்த 2 பேதுரு 1 அதிகாரம் சொல்லுகிறபடி எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதா இராது. அது ஓமானமா தான் பேசுறார். ஒரு தீர்க்க தரிசனம், ஒரு தரிசனம், ஒரு சொப்பனம், வருகிறது என்றால் அது ஒரு ஓமானமா, ஒரு கோட் லாங்குவேஜ், ஒரு ஓமானமா தான் வருது. சிலருக்கு தான் அதை விளக்கி சொல்றார், அதை டீகோட் பண்றார். சிலருக்கு தான். விதைக்கிறனுடைய ஓமானத்தை எல்லாருக்கும் சொன்னார். ஆனா அதனுடைய அர்த்தத்தை 12 பேருக்கு தான் சொன்னார். ஆண்டவர் சொன்னாரு, அது சிலருக்கு தான் அருளப்பட்டிருக்கிறது, எல்லாருக்கும் அருளப்படலை என்று ஆண்டவர் சொன்னார். போதனை நாம் நிச்சயமா வேதத்தை போதிக்கும் போது அது எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப எளிமையா விளக்கமா போதிக்கணும். நான் அப்படிதான் போதிக்க முயற்சிக்கிறேன். ஆனா தீர்க்க தரிசன வெளிப்பாடு அப்படி தெளிவா பல நேரங்களில் இருக்காது. அது ஒரு விடுகதை மாதிரி தான் இருக்கும், ஒரு புதிர் மாதிரி தான் இருக்கும். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம். அது ஞானத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. தீர்க்க தரிசனம் மட்டும் இல்ல, தேவ ஞானமும் அப்படிதான் இருக்கும். அது ரொம்ப தெளிவா ரொம்ப புரிகிற மாதிரி சுலபமாலாம் இருக்காது. போதனைகள் தெளிவா இருக்கும், புரிகிற மாதிரி சுலபமா இருக்கும். ஆனா தேவ ஞானத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் 1:6 நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உரைத்த புதை பொருள்களையும் அறிந்து கொள்வான். அவர்கள் உரைத்த புதை பொருள்களையும் அறிந்து கொள்வான். புதை பொருள் ஆராய்ச்சி அப்படின்றது ரொம்ப அது பலருக்கு புரியாத விஷயம், சிலருக்கு தான் புரியும். சிந்து சமவெளி நாகரிகத்துல கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள்ல ஒரு எழுத்து இருக்கு, ஒரு ஸ்கிரிப்ட். அதை யாராலையும் வாசித்து இது வரைக்கும் அர்த்தம் சொல்ல முடியல. நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அந்த சிந்து சமவெளி நாகரிகத்துல கண்டெடுக்கப்பட்ட எழுத்துக்களை வாசித்து யாராவது அர்த்தம் சொன்னா, உலகத்துல யார் சொன்னாலும் எந்த நாட்டுக்காரன் சொன்னாலும் $1 மில்லியன், 8.5 கோடி ரூபாய் அவர்களுக்கு பரிசு, அரசாங்கத்தின் பரிசுன்னு பகிரங்கமா விளம்பரப்படுத்தி இருக்கிறார். சிந்துவெளி சமவெளி நாகரிக எழுத்து மாதிரி தான் தேவனுடைய ஞானமும் இருக்கும். அதுக்கு அந்த புதை பொருள் என்பதற்கு இன்னும் சில விளக்கங்கள் உண்டு. புதிர், விடுகதை, ரிடில்ஸ், எனிக்மா போன்ற வார்த்தைகள் மூலமொழியில போடப்பட்டிருக்கிறது. அதாவது தேவனுடைய ஞானம் எப்படி இருக்கும்னா புதிர் மாதிரி இருக்கும். தேவனுடைய ஞானம் எப்படி இருக்கும்னா அது ஒரு விடுகதை மாதிரி இருக்கும். அதை சொன்னால் சிலரால தான் புரிஞ்சுக்க முடியும், பலர் அதை கேலி பண்ணுவாங்க, ஏதோ கதை விடுறாருன்னுவாங்க. அதனால போதனைகள் ஆண்டவர் ரொம்ப என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அது ரொம்ப எளிமையா ரொம்ப விளக்கமா எழுதி வச்சிருக்கிறார். ஆனா தீர்க்க தரிசனங்கள் வெளிப்பாடுகள் அப்படி எழுதப்படலை. அது சங்கேத மொழியில தான் எழுதப்பட்டிருக்கு. அதை புரிந்து கொள்வதற்கு நாம் முயற்சி எடுக்கணும், ஜெபம் பண்ணணும், காத்திருக்கணும். தேவ ஞானமும் அப்படிதான். தேவ ஞானமும் சங்கேத மொழியில தான் வரும். ஒரு சகோதரிக்காக ஜெபிக்கும்படி நான் கேட்டுக்கொள்ளப்பட்டேன். வாலிப சகோதரி, நல்ல ஆவிக்குரிய குடும்பத்தை சேர்ந்தவள், அவளும் ஆவிக்குரியவள் தான். ஒரு விக்கிரக ஆராதனை செய்கிற வாலிபனை அவள் திருமணம் செய்ய விரும்பினாள். அவளுக்கு ஆலோசனை சொல்லும்படி குடும்பத்தார் கேட்டுக்கொண்டார்கள். அவளுக்கு ஆலோசனை சொன்ன 1 மணி நேரம் ஆலோசனை சொன்ன 1 மணி நேரமா அழதான் செஞ்சா. என்னால விட முடியல, அந்த பையனை என்னால விட முடியலன்னு அழுதா. வேற ஒன்றும் பேசி பிரயோஜனம் இல்லை. எனக்கு ஆண்டவர் ரொம்ப ஜெபம் பண்ணேன். ஒரே ஒரு வெளிப்பாடு தான் கொடுத்தாரு. நான் சொல்றது சிலருக்கு தான் புரியும், பலருக்கு வேடிக்கையா இருக்கலாம். ஒரே ஒரு வெளிப்பாடு, 7 என்கிற எண்ணத்தான் எனக்கு அவர் வெளிப்படுத்தினார். ஒரே அந்த குடும்பத்துல கேட்கறாங்க, ஏதாவது வெளிப்பாடு, கல்யாணம் வேண்டான்ட்டேன். எனக்கு தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஏன்னா தங்கச்சிக்கு வயசாயிடுச்சு, தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. தங்கச்சியை ஊழியக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. என்கிட்ட கேட்குறாங்க குடும்பத்தார், என்னதான் ஆண்டவர் சொன்னாரா? இப்போ ஒரே ஒரு வெளிப்பாடு தான், 7 என்கிற எண் மட்டும் தான் எனக்கு ஆண்டவர் காமிச்சார். தேவ ஞானத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நான் அதுக்கு அது தலையை நான் பிச்சுக்கிட்டேன். 7 நாளா, 7 வருஷமா, 7 மாசமா என்ன, பல நாட்கள் காத்திருந்து ஜெபித்த பிறகுதான் எனக்கு ஒரு வெளிப்பாடு வந்தது. 7 என்பது பரிசுத்தத்தையும் சமாதானத்தையும் அது குறிக்கிறது. 7வது நாளிலே அவர் ஓய்ந்திருந்தார், அதை ஆசீர்வதித்தார், அதை பரிசுத்தப்படுத்தினார். ஆசீர்வாதத்தையும் பரிசுத்தத்தையும் அது குறிக்கிறது. ஆகவே அவளுடைய திருமணம் அது பரிசுத்தமாகத்தான் நடக்கும், ஆசீர்வாதமாக தான் நடக்கும். அதுக்கு அர்த்தம் வர்றதுக்கு அத்தனை நாள் ஆச்சு. அப்புறம் அந்த குடும்பத்தார் இடத்துல போய் சொன்னேன். சொல்றதுக்கே யோசித்தேன், சொன்ன பிறகும் யோசித்தேன், நம்ம சொல்லிட்டோமே நடக்கலைன்னா அசிங்கமா போயிருமேன்னு. ஆனா கர்த்தருடைய கிருபையினால சில மாதங்கள் கழித்து எனக்கு அழைப்புதல் வந்தது. ஒரு கர்த்தருக்குள்ளான பையனை அவள் திருமணம் செய்தாள். நானும் அந்த திருமணத்துக்கு போய் வாழ்த்தினேன். அதனால தேவ ஞானம் என்பது சங்கேத மொழியில தான் இருக்கும், வெளிப்பாடுகள் சங்கேத மொழியில தான் இருக்கும். ஆனா போதனை எப்போதுமே எளிமையா விளக்கமா இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டா எந்த குழப்பமும் நமக்கு வராது. ஆமென்.